மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடும்ப அட்டைக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
மிகப்பெரிய பாதிப்பு இது வந்து சாதாரண பாதிப்பு இல்லைங்க. பெஞ்சல் புயல் அப்படின்றது இன்னைக்கு மக்களை பெரிய பெரிய மிக அளவில் பாதிச்சிருக்கு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் விழுப்புரம் மாவட்டத்தில் அனைத்து விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா இடங்களிலுமே மழை வெள்ளம் வந்து புகுந்து எல்லா வீடுகளும் சேரும் சகதியுமாக இருக்கின்ற ஒரு நிலைமை. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே மாதிரி பார்த்தோம்னா வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லா இடமுமே மிகப்பெரிய பாதிப்பு. டெல்டா முழுக்க பாதிப்பாக இருக்குது. முதல்வர் வந்து எதிர்கட்சிகள் வந்து வைத்தறிச்சல்ல பேசுகிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு, வீண் விளம்பரம் தேடுறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறதுங்க ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு எதுக்காக எதிர்கட்சிகள் இதில் என்னங்க இருக்குது விளம்பரம் தேட வேண்டியது ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் போறாரு, மக்கள் வந்து சேர வாற்றி அவர் மேலே வீசுறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அவங்க இருக்கின்ற திமுக பேனர்கள் எல்லாம் கிழிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த மக்கள் வந்து ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுல தான் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேமித்த அத்தனை பொருட்களும் இன்னைக்கு இழந்திருக்காங்க. அவங்க உயிரை தவிர மீதி அத்தனையும் இழந்து நிர்கதியா நிக்கிறாங்க இன்னைக்கு மக்கள். இதுதான் உண்மை. வெறும் ஓட்டுக்கு காசு கொடுத்து ரெண்டாயிரம் ஆயிரம் கொடுத்து ஜெயிச்ச மாதிரி மறுபடியும் ரெண்டாயிரம் கொடுக்குறோம் அப்படின்னா அது ஒரு நாளைக்கு காணாது. அதனால இன்னைக்கு நம்ம பக்கத்து ஸ்டேட்டு பாண்டிச்சேரி அவங்களே ஒரு ரேஷன் கார்டுக்கு அஞ்சாயிரம் ரூபான்னு உடனே அறிவிச்சார் அந்த முதலமைச்சர். நம்ம நாடு பெரிய தமிழ்நாடு அவங்களோட பாண்டிச்சேரியோட. அதனால நிச்சயமாக ஒரு ரேஷன் கார்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரணும். அதே போல விளை நிலங்கள்ல அத்தனை விவசாயிகள் பாதிச்சவங்க அத்தனை பேருக்குமே குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம், அதுக்கு மேல நிறைய பாதிப்பு இருப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இந்த அரசு கொடுத்தால்தான் அவங்க வாழ்க்கையில மீண்டு வர முடியும். அதனால இது வந்து நாங்கெல்லாம் போய் சாப்பாடு கொடுக்குறோம், துணிமணி கொடுக்குறோம், பாய் போர்வை கொடுக்குறோம், இது எதிர்கட்சிகள் நாங்க பண்ணலாம். எது இன்னைக்கு ஆளுங்கட்சியும் அதை தான் பண்றாங்கன்னு இது என்ன ஆளுங்கட்சி?